ரிஷப லக்கண நபர்களுக்கு இந்த ஒரு வீடியோ தொகுப்பு, அதாவது ராசிக்கு ஒரு 50% பொருந்தும். லக்கண நபர்கள் அவர்களுக்கு ஓரளவுக்கு மேக்சிமம் 100% பொருந்துற மாதிரி ஒரு பலன். என்ன பலன்னா, ரிஷப லக்கண நபர்களுடைய சிறப்புகள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். 12 லக்கணத்தில் இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்கணத்தை பற்றி பேச போகிறோம். ரிஷப லக்கண நபர்களுடைய சிறப்புகள், அவங்களுடைய செயல்பாடுகள். அதாவது ராசி வந்து நம்முடைய மனதை குறிக்கும். மனசுக்குள்ள ஏற்படக்கூடிய ஆசைகள், திட்டங்கள், அதை செய்யலாமா இதை செய்யலாமா அப்படிங்கிறது. ஆனால் லக்கணம் தான் அதை வந்து உபயோகம் பண்ணி செய்ய வைக்கிறது. ஆக லக்கணத்திற்கு தான் அதிக முன்னுரிமை, முக்கியத்துவம். பலரும் வந்து இந்த கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறதுனால எல்லாரும் ராசி மெயினு, ராசியை மட்டும் தான் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட ஜாதக அமைப்புக்கு என்ன லக்கணனே அவங்களுக்கு பல பேருக்கு தெரியாது. ஜோசியர்கிட்ட போகும்போது தான் நமக்கு இந்த லக்கணமா அப்படின்னு ஜோசியர் சொன்னால் தெரியும். அப்போ ரிஷப லக்கணங்கிறது கிட்டத்தட்ட காலபுருஷ அமைப்பில் ரெண்டாவது லக்கணம். இந்த ரிஷப லக்கணத்தை பொறுத்தவரை அவங்களுடைய செயல்பாடுகள், சிறப்புகள் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த லக்கண ரீதியாக வரும்பொழுது இது வந்து சுக்கிரனுடைய லக்கணமாக வரும். இது ஓரளவுக்கு ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அப்போ இவங்களுடைய சிறப்புகள்லாம் எப்படி இருக்கும், இவங்களுடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா, பஞ்சுவாலிட்டினாவே ரிஷப லக்கண நபர்கள் தான் முதன்மை. பஞ்சுவாலிட்டியாக இருப்பாங்க. டைமிங் சென்ஸ், அந்த டைமுக்கு வர வேண்டியது, செய்ய வேண்டியது, ஆரம்பிக்கிறது. இப்போ பஞ்சுவாலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்கள், அதான் இவங்க பஞ்சுவாலிட்டியாக நடந்துப்பாங்க. அதே போல் இந்த மற்றவங்கள்ட்டையும் இந்த பஞ்சுவாலிட்டியை எதிர்பார்ப்பாங்க. இப்போ பஞ்சுவாலிட்டினாவே ரிஷப லக்கண நபர்கள் தான். இது எல்லா வேலையிலுமே சின்ன வயசுலேருந்தே கடைப்பிடிச்சிட்டே வருவாங்க. ஸோ மற்ற விஷயங்கள் எப்படி போனாலும் இவர்களை பொறுத்தவரை அந்த வேலை நம்ம இன்னைக்கு வந்து இந்த டைமிங்க்கு இதை செய்யணும், ஆரம்பிக்கணும், இது வந்து நமக்கான ஒரு கடமை, பொறுப்பு அப்படிங்கிறத ஏதோ ஒன்று தலையில் தூக்கி போட்டுக்கிட்டு அந்த பஞ்சுவாலிட்டிக்கு முக்கியத்துவம். ஒரு கம்பெனியில் போய் 9 மணிக்கு ஷார்ப்பாக பஞ்சு போடணுன்னாக்கா இவங்க தான் ஃபஸ்ட்டு, எப்படியா இருந்தாலும் வந்துடுவாங்க. ஸோ இவங்க இந்த விஷயத்தில் பஞ்சுவாலிட்டிங்கிற ஒரு விஷயத்தில் நம்பலாம் அப்படிங்கிறதும் நம்மளுடைய ஒரு பொதுவான ஒரு கருத்து. இவங்களுடைய செயல்பாடுகளும் இவங்களுடைய நடவடிக்கைகளும் இப்படி தான் இருக்கும். பஞ்சுவாலிட்டிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களில் ரிஷப லக்கண நபர்கள் முதன்மையானவர்கள்.
இதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அன்றாடம் செய்யக்கூடிய வேலையிலேருந்து ஃபியூச்சரில் செய்யக்கூடிய வேலைகள் வரைக்கும் அந்த இதுக்கு வந்து அந்த பஞ்சுவாலிட்டியாக வந்துடுவாங்க. இதுக்கேற்ற மாதிரி இந்த பஞ்சுவாலிட்டியாக நடந்துக்கிறதுக்கு சில எதிர்பார்ப்புகள்லாம் இருக்கும் இல்லையா, அதை முன்கூட்டியே தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இதுதான் இந்த எதிர்பார்ப்பு, இந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் தான் நம்ம இந்த விஷயத்த பஞ்சுவாலிட்டியாக செஞ்சு முடிக்கணும். ஸோ காலம் நேரம் வேறு வழி இல்லை அப்படிங்கிறதெல்லாம் இவங்க கொண்ட விஷயத்தில் முக்கியமாக இருக்கும். அடுத்த விஷயங்களாக பார்த்தீங்கன்னாக்கா உழைப்பு. மொத்த பாரத்தையும் இழுத்துட்டு போகக்கூடிய ஒரு நபர் ரிஷபலக்கண நபர். மொத்த வெயிட்டு ஒரு வேலையில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கம்பெனிலேயோ வேலையிலையோ எந்த வேலையிலையோ குடும்ப வேலையோ எதுவாக இருந்தாலும் மொத்த பாரத்தையும் இழுத்துட்டு போகக்கூடிய நபர்களில் ரிஷபலக்கண நபர்கள் செயல்படுவாங்க. இன்னும் சொல்ல போனால் குடும்ப உறுப்பினரோட எல்லா பிரச்சனைகளையுமே கட்டி இழுத்துட்டு போவாங்க. இவங்க பிறக்கிறாங்க அப்படின்னாக்கா இவங்க வளர வளர வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாத்தா பாட்டியில இருந்து பேரண்ட்ஸ்ல இருந்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை துணையில இருந்து பசங்கள்ல இருந்து அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாழ்க்கை துணையோட ஃபேமிலியில இருந்து எல்லாரையுமே அந்த அவங்களுடைய பாரத்தை வந்து அவங்களுக்காக உழைச்சி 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 அவங்களோட பாரத்தை மொத்தமாக இழுத்துட்டு போகக்கூடிய தன்மையில ரிஷபலக்ன நபர்கள் இருப்பார்கள். இதெல்லாம் இவங்களுடைய பிறப்பின் அடிப்படையில் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். கால சூழ்நிலையில சில விஷயங்கள் அதிகமாகலாம், கம்மியாகலாம். ஸோ இது வந்து சிறப்பு. இதை வந்து மற்றவங்க செய்வாங்களான்னு கேட்டாங்கன்னா யோசிக்க வேண்டியதாக இருக்கும். மற்றவங்க யாராச்சும் ஒருத்தவங்களை கைட்டி விட்டுருவாங்க, யாராச்சும் ஒருத்தவங்க செய்ய மாட்டாங்க. ரொம்ப வேண்டப்பட்ட நம்மள்ட்ட மட்டும் செஞ்சுட்டு ஒரு சில ஆட்களை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் ரிஷபலக்ன நபர்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. மொத்த பாரத்தையும் எல்லாருக்கும் சில விஷயத்த பாரத்தை இழுத்துட்டு போவாங்க. இதில் என்னன்னாக்கா ரிஷபலக்ன நபர்களுக்கு இன்னொரு விஷயம் மைனஸாக என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா மன்னிப்பு. எல்லாரையும் மன்னிச்சிருவாங்க. எவ்வளோ பெரிய தவறுகள் பண்ணாலும் சரிதான், சின்ன தவறோ பெரிய தவறோ, இந்த மன்னிக்கிற விஷயங்கள் சீக்கிரமாக வந்து உங்கள்கிட்ட வந்து முன்னாடி வந்து நின்றுடும், மன்னிச்சிருவாங்க. ஸோ அதனாலே வந்து சில பின்விளைவுகளை இவங்க சந்திக்கிற மாதிரி வரும். ஸோ இது வந்து ஒரு மைனஸான ஒரு விஷயங்கள் கூட இந்த மொத்த பாரத்தையுமே இழுத்துட்டு போகிற இடத்துல இருக்கும். இது குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் இல்லை, வேலை செய்கிற இடத்துலையும் எல்லா வேலையும் விருப்பப்பட்ட நபர்களுடைய வேலைகளை இவங்க இழுத்து போட்டு செய்வாங்க. அடுத்தவங்களுக்காக ஒரு விஷயத்த வந்து சப்போர்ட் பண்ணி பேசக்கூடிய நபர்களில் ரிஷபலக்ன நபர்கள் இருப்பாங்க. அடுத்தவர்களுக்காக தனக்கு வேண்டப்பட்ட நபர்கள் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயம் வந்து ஆசைப்படுறாங்க, ஆசைப்படுற நபர் கொஞ்சம் பாவமாக இருக்குது அப்படின்னாக்கா அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ரிஷப லக்ன நபர்கள் எப்போதுமே இருப்பாங்க. அதே போல் இவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு பொருளோ எதுவாக இருந்தாலுமே எந்த ஒரு விஷயத்தையுமே அதிகமான ஒரு காதல் பண்ணி தான் எல்லா விஷயத்தையுமே அணுகுவாங்க. ரிஷப லக்ன நபர்களுடைய அடுத்த ஒரு முக்கியமான சிறப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இவங்களுக்கு வந்து இந்த வெறுப்பு தன்மைக்கு வரவே மாட்டாங்க. வெறுப்புகளுக்கு மத்தியில் வர மாட்டாங்க. இன்பம், மகிழ்ச்சி, எந்த ஒரு விஷயத்தையும் காதல் பண்ணி அந்த விஷயத்தை கொண்டு போகிறது இப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளதான் அவங்க அதிகமாக வருவாங்க. ஆக இவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு தீவிரமான ஒரு ஈடுபாட்டுடன் அந்த விஷயத்தை டேக் ஓவர் பண்ணுவாங்க. அதுக்கு தான் இந்த காதலுங்கிற விஷயத்த சொல்றது. எதுவுமே ஏனோ தானோ எடுத்தோம் கவித்தோம் போனோம் வந்தோம் அப்படிலாம் இருக்காது. இவங்க ஒரு விஷயத்தை இறங்கி செய்கிறாங்கனாக்கா, இல்லை ஒரு விஷயத்தை டெவலப் பண்ண ஆரம்பிக்கிறாங்கனாக்கா, அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் முழுமையாக அர்ப்பணித்து அந்த விஷயத்தை வந்து செயல்படுத்துவாங்க. தனக்கு இல்லை என்றாலும் கூட, நல்லா நோட் பண்ணிங்க, தனக்கு இல்லை என்றாலும் கூட தனக்கு யாராச்சும் ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணிட்டாங்க, தனக்கு வேண்டப்பட்ட நபர்கள் கஷ்டப்படுறாங்க, தனக்கு நம்ம ஆசைப்பட்ட நபர் சிரமப்படுறாங்கனாக்கா தனக்குள்ளதை வந்து மற்றவங்களுக்கு தியாகம் பண்ணிடுறது, கொடுத்துட்றது. ஸோ தான் கஷ்டப்பட்டு ஏதாச்சும் உருவாக்கினதை கூட ஈஸியாக கொடுத்துட்றது. புரியுதுங்களா? அதே போல் இவங்கள்ட்ட கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முக்கியமான பொக்கிஷமாக இருக்கும். அது இவங்களுக்கும் தெரியும். ஆனால் அதை வந்து மற்றவங்களுக்கு பார்வையில் சரி கொடுத்துடலாம், நம்மகிட்ட இருந்து இது வேற மாதிரியா இருக்கும், அவங்கள்ட்ட போனால் வேற மாதிரியா இருக்கும், இப்படிங்கிற சில தன்மைகள்லாம் ரிஷபலக்கண நபர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபலக்கண நபர்களுடைய மிக முக்கியமான விஷயங்கள் எதையுமே கொஞ்சம் சமுதாய அக்கறையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோசியலில் பொறுத்த வரைக்கும் இந்த சொசைட்டியில் ஒரு மதிப்புமிக்க நபராக வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இவங்களுடைய செயல்பாடுகள் அதிகமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லோக்கலாக வாழ்கிறதுக்கு இவங்க விருப்பங்கள் வராது. நம்ம லெவலுக்கு நம்மளால் என்ன முடியுதோ அதில் இந்த சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு அங்கீகாரம் மிக்க ஒரு நபராக நம்ம இருக்க வேண்டும். ஆக இவங்க சின்ன வயசுலேருந்து அடிமட்டத்தில் பிறந்தாலும், ஒரு வசதி வாய்ப்பு இல்லாமல் பிறந்தாலும், ஒரு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையை பிறந்தாலும், இவங்க வளர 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 படிப்பு மையப்படுத்தியோ இல்லை படிக்காத சில நபர்கள்லாம் இருப்பாங்க அனுபவத்தை மையப்படுத்தியோ, எப்படியாக இருந்தாலும் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஒரு விஐபி, அவங்கவுங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி. அதாவது விஐபின்னா என்னென்னா பெரிய பணக்கார கோடீஸ்வரன் அந்த லெவலுக்கு கிடையாது. 4 பேருக்கு இவங்க தெரிகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு இவர்கள் தன்னை வளர்த்துப்பாங்க. ஸோ இவங்க மேலே வைக்கக்கூடிய நம்பிக்கை நல்ல நம்பிக்கையாக வைக்கலாம். ரிஷப லக்ன நபர்களுடைய செயல்பாடு இப்படி இருக்கும். இதை வந்து மற்றவங்க தெரிஞ்சுக்கிற பட்சத்தில் இவங்க இப்படி தான் வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வைக்கலாம். அடுத்ததாக சில விஷயங்கள் ரிஷப லக்ன நபர்கள் சில விஷயத்தை வந்து ஏற்றுக்கிறாங்க ஒத்துக்கிறாங்க அப்படின்னாக்கா கடைசி வரைக்கும் அதை செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ நம்பிக்கை, சில விஷயங்கள்ல நம்பலாம். எங்கேயும் போக மாட்டாங்க, எங்கேயும் செய்ய மாட்டாங்க, எங்கேயும் மாற மாட்டாங்க, எங்கேயும் மாற்றி மாற்றி பேச மாட்டாங்க. ஸோ நம்பிக்கையை வந்து நம்பலாம், எங்கே சுற்றினாலும் வந்துடுவாங்க. இந்த மாதிரிலாம் சில சிறப்புகள்லாம் ரிஷப லக்ன நபர்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் இந்த குடும்பம் ஃபேமிலி, குடும்பம் ஃபேமிலி, குடும்ப உறுப்பினர்கள், ஃபேமிலி பர்சன், குடும்பம் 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 அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இவங்க அதிகமாக டேக் ஓவர் பண்ணுவாங்க. அதுக்காக நிறையா உயிரை கொடுப்பாங்க. அதே போல் இவங்க பழகக்கூடிய நபர்கள் நட்பு ரீதியாக, இல்லை தெரிஞ்ச குடும்பம், இல்லை சின்ன வயசுலேருந்து பழகின குடும்பம், அதையும் நம்மளுடைய குடும்பமாக அவங்க மாற்றிடுவாங்க. இல்லை அந்த குடும்பத்தை தான் குடும்பம் மாதிரி எடுத்துப்பாங்க. இங்கே என்ன உழைக்கிறாங்களோ அதே உழைப்பை போய் அங்கேயும் செலுத்துவாங்க. ஸோ இவர்கள் வந்து மனிதர்கள் விஷயத்தில் மற்றவங்க விஷயத்தில் ஒரு பாகுபாடு பிரிச்சுலாம் தெரியாது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மோட்டிவேஷனும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பிறந்துட்டோம், நம்ம நல்லபடியாக இருக்கணும், நானும் மகிழ்ச்சியாக இருக்கணும், நீயும் மகிழ்ச்சியாக இரு, உன்னுடைய இதை வந்து நைட்டை பகிர்றதுக்கு என்னால் முடிஞ்சதை உனக்கு நான் செய்கிறேன் இப்படிங்கிற நிறைய நல்ல விஷயங்கள் ரிஷப லக்ன நபர்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். இது வந்து சின்ன வயசுலேருந்து இதை வந்து கேரக்டர் வந்து இவங்களுக்குள்ளே உள்ளே வந்துடும். இதை அப்படியே டே பை டே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி வாழ்நாள் இறுதி வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்களில் தான் இவங்க வாழ்க்கை முறைங்கிறது போயிட்டே இருக்கும். ஸோ ரிஷப லக்னங்களுடைய சிறப்புகள், செயல்பாடுகளை பற்றி நம்ம நிறையா பேசியிருக்கிறோம். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் இன்னும் நிறையா விஷயத்த பேசலாம்.